வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
தேனில் வால்நட்ஸை ஊற வைத்து சாப்பிடுவதால் பெறும் அற்புத நன்மைகள். பொதுவாக நட்ஸ்கள் ஆரோக்கியமானவை. அதிலும் மூளை போன்ற தோற்றத்தை கொண்ட வால்நட்ஸ் இன்னும் நல்லது. இத்தகைய வால்நட்ஸை மருத்துவ குணம் நிறைந்த தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் அது உடலில் உள்ள சில பிரச்சனைகளுக்கு உடனடி நிவாரணம் அளிக்கும். ஏனெனில் இந்த கலவையில் அத்தியாவசிய கனிம சத்துக்கள், விட்டமின்கள், கார்போஹைட்ரேட்டுகள், கொழுப்புகள், புரோட்டீன்கள் போன்றவை ஏராளமான அளவில் நிறைந்துள்ளது. இங்கு தேனில் ஊற வைத்த வால்நட்ஸை தினமும் சிறிது சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து காணலாம். இரத்த சோகை. அரை கிலோ தேனில் அரை கிலோ வால்நட்ஸ் மற்றும் ஒரு எலுமிச்சையின் சாற்றை சேர்த்து கலந்து ஒரு ஸ்பூன் என தினமும் 3 வேளை சாப்பிட வேண்டும். இதனால் இரத்த சோகையிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். உயர் இரத்த அழுத்தம். 100 கிராம் வால்நட்ஸை 100 கிராம் தேனுடன் சேர்த்து கலந்து 45 நாட்கள் தினமும் சாப்பிட்டு வந்தால் உயர் இரத்த அழுத்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம்.
TV.com.
தலைவலி. தலைவலியால் அதிகம் அவஸ்தைப்படுகிறீர்களா? அப்படியெனில் தேனில் ஊற வைத்த வால்நட்ஸை தினமும் சிறிது சாப்பிட்டு வாருங்கள். வயிற்று அல்சர். வயிற்றில் புண் இருந்தால் 20 கிராம் வால்நட்ஸை தட்டி சுடுநீரில் போட்டு நன்கு காய்ச்சி அரைத்து வடிகட்டி 2 ஸ்பூன் தேன் கலந்து உணவு உண்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு குடிக்க வேண்டும். இதனால் வயிற்றில் உள்ள புண் குணமாகும். மலட்டுத்தன்மை. மலட்டுத்தன்மை நீங்கி பாலியல் வாழ்க்கை சிறக்க வால்நட்ஸ் மற்றும் தேனை சரிசம அளவில் ஒன்றாக கலந்து ஊற வைத்து தினமும் 3 வேளை உணவு உண்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன் 2 ஸ்பூன் சாப்பிட வேண்டும். இப்படி 20-30 நாட்கள் உட்கொண்டு வர நல்ல பலன் கிடைக்கும். குருதி ஊட்டக்குறை மற்றும் தூக்கமின்மை. 100 கிராம் தேன் மற்றும் வால்நட்ஸை ஒன்றாக ஊற வைத்து 45 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு குருதி ஊட்ட குறைபாடு நீக்க உதவும். மேலும் தூக்கமின்மை, தலைவலி போன்ற பிரச்சனைகளையும் குணமாக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.